இந்தியாவில் மத சுதந்திரம் என்பது மிக மோசமாக உள்ளது என அமெரிக்காவின் மத சுதந்திரம் தொடர்பான ஆணையம் குற்றம் சாட்டியுள்ளது. மத சுதந்திரத்தை கண்காணித்து வரும் அமெரிக்க ஆணையம் சுமார் 200 நாடுகளில் மத சுதந்திரம் எந்த நிலையில் உள்ளது என்று 2021ஆம் ஆண்டுக்கான அறிக்கையை மூன்றாவது ஆண்டாக மத சுதந்திரம் குறித்து பரிந்துரையை வழங்கியது. அமெரிக்கா வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இதனை வெளியிட்டார். அதில் இந்தியாவில் மதம் சார்ந்த வன்முறைகள் அதிகரித்து உள்ளதாக தெரிவித்தார். மற்றும் கொலை, தாக்குதல், மிரட்டல் என சிறுபான்மை சமூகத்தினர் மீது தாக்குதல் நடந்துள்ளதாகவும் மத சுதந்திர மீறுதல்களுக்காக இந்தியாவை சிவப்பு பட்டியலில் வைக்க அமெரிக்க ஆணையம் தெரிவித்திருந்தது. ஆனால் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மற்றும் தற்போதைய அதிபர் பைடன் அமெரிக்க ஆணையத்தின் கோரிக்கையை ஏற்க மறுப்பு தெரிவித்துள்ளனர். ஆணையத்தின் அறிக்கையில் இந்தியாவில் மத சுதந்திர நிலைமை மோசமடைந்துள்ளதாக தெரிவித்திருந்தனர். வேறு மதத்தினரை எதிர்மறையாக பாதிக்கும் என தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பாதிக்கப்படுபவர்களின் கருத்துக்களை தெரிவிக்குமாறு அமெரிக்கா வெளியுறவுத்துறையை ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. மத சிறுபான்மையினருக்கு விரோதமாக கட்டமைப்பு மாற்றங்கள் செய்யப்படுவதாகவும் தேசிய மற்றும் மாநில அளவில் இந்து அரசின் சித்தாந்தத்தை திணிப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.